ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ வைஷ்ணவ பரிபாஷை. ஸ்ரீ வைஷ்ணவர்கள் ஒருவரோடொருவர் பேச வேண்டிய முறை. பரிபாஷை சொற்களையும் மாதிரி உரையாடல்களையும் கொடுப்பதன் மூலம் இங்கு விவரிக்கப்படுகிறது. கூடியவரை காலை எழுந்தது முதல் இரவில் படுக்கும் வரையில் உள்ள செயல்கள் சில பிரகரணங்களாக பிரித்து தரப்பட்டுள்ளன. இப்பேற்பட்டதான சொற்கள் வைஷ்ணவ பரிபாஷை முறையில் வழக்கத்தில் இருந்து வருகின்றன. அவை இதர சம்பிரதாயங்களுக்கும் பொதுவானவை. சூத்திரம் நூல், இலக்கண நூல்களில் உள்ள சூத்திரம். சேய்மை தொலைவு, சேய் குழந்தை, சேமம் க்ஷேமம், சைத்திரம் சித்திரை மாதம், சோமன் சந்திரன், சோரன் திருடன், சோதி ஒளி, ஸ்வாதி. சோபை அழகு, சோபனம் மங்களம், சோபானம் படிக்கட்டு, ஞாயிறு சூரியன், டமாரம் டமருகம் பெரிய மேளம், டிப்பணி சிற்றுரை சிறு வியாக்கியானம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.